வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். ரெட் அலர்ட், கிரீன் சிக்னல். அரசியல்ல இந்த ஆட்டம் ஏற்கனவே இருக்கு, இப்ப சூடு பிடிக்க தொடங்கியிருக்கு, வேகம் எடுக்க தொடங்கியிருக்கு. குறிப்பாக 1 & 1 மீட்டிங்கு 234 தொகுதிகள்லையும் நடத்த தொடங்கியிருக்காரு MKStalin. அங்க எப்படி திட்டமிட்டிருக்காங்க, எப்படி வகைப்படுத்தியிருக்காங்க, என்னென்ன பிரச்சனைகள்லாம் உள்ள பேசப்பட்டிருக்கு, மிக முக்கியமாக முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், சீனியர், ஜூனியர், இப்படி பல்வேறு கோஷ்டி பூசல்கள்லாம் வெளிப்படுது. அதை இவர் எப்படி தீர்த்து வைக்கிறாரு, எப்படி கண்டிச்சிருக்காரு, இப்படி பல விஷயங்கள் இருக்கு. மிக முக்கியமாக வீக் தொகுதிகளை கூடுதலாக கவனிக்கிறாங்க. இதுல உதயநிதி ஸ்டாலினுடைய ரோல் என்ன, பல்வேறு அமைச்சர்கள் பதறி போயிருக்காங்க அப்படின்னும் தகவல்கள் வருது. இன்னொரு பக்கம் முருகன் மாநாட்டை கையில் எடுத்திருக்கும் பாஜக அவர்களும் அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அந்த பெர்சன்டேஜ் வைத்து தொகுதிகளை பட்டியல் போடுறாங்க. வெற்றிகரமான தொகுதிகள் வேணும் அப்படின்னு அவங்களுக்கு தனியாக ஒரு லிஸ்ட் வச்சிருக்காங்க. இதற்கிடையில amitshah கொடுத்திருக்கின்ற மிக முக்கியமான ஒரு பட்டியலுங்க. அடுத்து தலைமை மாத்தியாச்சு, ஆனாலும் பஞ்சாயத்து தீரலைங்களே அப்படின்னு புலம்பல் சத்தம் அதிமுக சைட்ல வெளிப்படுது. புரிஞ்சிருப்பீங்க. annamalai அவரை வச்சு சில விஷயங்கள் ஓடுதுங்க. இந்த மூன்று கட்சிகளும் கொடுத்திருக்கின்ற அந்த ப்ளூ பிரிண்ட், அவங்களுடைய ஹிடன் சீக்ரெட் அஜெண்டா வெற்றி பெறுமா, என்ன திட்டமிட்டிருக்காங்க. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் அப்பா மகன் அந்த வார்ல புது புதுசா நிறைய சுவாரஸ்யங்களும் நடந்துகிட்டு இருக்கு. புரிஞ்சிருப்பீங்க. ramadoss வெர்சஸ் அன்புமணி. இந்த பரபரப்பு பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். 1 & 1 மீட்டிங், ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது. ஸ்டாலின் கொடுக்கும் ரெட் அலர்ட், திகிலில் மந்திரிகள். ஜூன் 1ஆம் தேதி madurai யில திமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் நடந்து முடிஞ்சதுல இருந்து ஹை ஸ்பீட்ல தங்களுடைய வேலைகளை தொடங்கிட்டாங்க திமுக. குறிப்பாக தொகுதி வாரியாக எல்லோரையும் சந்திப்பேன் அப்படின்னு அப்பவே தெரிவிச்சிருந்தாரு திமுகவுடைய தலைவரும் முதலமைச்சருமான திரு MKStalin. அந்த வகையில ஒவ்வொரு நாளும் சில தொகுதிகளை கையில் எடுத்து அந்த தொகுதி சார்ந்தவர்களை சந்தித்தபடி வராரு. இந்த மீட்டிங்ல பார்த்தோம்னா முக்கியமாக அமைப்பு செயலாளரான திரு RS Bharathi உள்ளிட்ட சில முக்கியமானவர்கள் கூட இருக்காங்க. ஒரு நாளைக்கு 3 தொகுதிகள், 3 மாவட்டங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த மாவட்டங்களுக்குள்ளார யார் யாரெல்லாம் சந்திக்க போறாங்க, யார் யாரெல்லாம் பொறுப்புல இருக்காங்க, அவங்க எந்த சமுதாயத்தை சார்ந்தவங்க, அவங்களுடைய என்ன பணிகள்லாம் செஞ்சிருக்காங்க, அந்த டோட்டல் அந்த ஹிஸ்டரி இருக்கு இல்லையா, அந்த டோட்டல் டேட்டாஸோ முன்கூட்டியே ஸ்டாலின் அவருடைய டேபிளுக்கு போயிடுதுங்க. ஏன்னா அப்பதான் அவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கும் கேள்வி கேட்கவும் வசதியா இருக்கும். அந்த வகையில முக்கியமாக கட்சியில என்ன பதவியில இருக்காரு, அவருக்கும் மாவட்ட செயலாளருக்கும் இடையிலான அந்த உறவு முறை எப்படி இருக்கு, ஏன்னா ஒன்றிய பேரூர் கழக பலரையும் அழைச்சு பேசுறாங்க இல்லையா. சோ மாசேவுடன் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உறவு முறை, அவர் மீது வேற ஏதாவது புகார்கள் இருக்கா, இப்படி டோட்டல் டேட்டாக்களையும் அந்த டேபிள்ல அடுக்கி வச்சிடுறாங்க ஸ்டாலினுடைய டேபிள்ல. சரி, மீட்டிங் ஹால்குள்ளார போவோம். முதலமைச்சர் இருக்காரு, பக்கத்திலேயே திரு RS Bharathi, திரு அன்பகம் கலை உள்ளிட்ட முக்கியமானவங்க இருக்காங்க. உள்ள வந்த உடனே அவங்களுடைய அந்த டேட்டாஸ் இருக்கு, அதை வச்சு நீங்க என்ன சமுதாயம் அப்படின்னு கேட்குறாங்க. ஷார்ட்டா சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. வந்திருக்கிற ஒன்றிய செயலாளரும் ஷார்ட்டா அதை பகிர்ந்துக்கிறாரு. அதுக்கப்புறம் கட்சி பணிகள் குறித்து சில நொடிகள் பேசுறாங்க. இப்போ ஒரு உதாரணமா சொல்லணும்னா விழுப்புரம் மாவட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்க ஒரு நிர்வாகி வராரு, ஓசே வராரு அப்படின்னா என்ன சமுதாயம்னு கேட்கிறப்ப அவர் அங்க உடையார் சமுதாயம் அப்படின்னு சொல்றாருன்னா, விழுப்புரம் மாவட்டத்துல பரவலாக உடையார் சமூகத்தினரும் இருக்காங்க. முன்னாள் அமைச்சரான திரு பொன்முடி அவரும் கூட உடையார் சமூகத்தை சார்ந்தவர். அங்க அதிக பெரும்பான்மை அப்படின்னு பார்த்தோம்னா வன்னியர் சமுதாயத்தினர், அப்புறம் பட்டியல் சமுதாயத்தினர் பெரிய அளவுல இருக்காங்க. அப்ப உடையார் சமூகத்து ஒரு ஓசை வராருன்னா நீங்க பிற சமுதாயத்தினரோடு, அதாவது வன்னியர் பட்டியல் சமூகத்தினரோடு அந்த நிர்வாகிகளோடு எந்த அளவுக்கு உங்களுடைய உறவு முறை இருக்கு, நீங்க சிலரோடு நெருக்கமா இல்ல, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் உங்களுக்கு சரியில்லை போல அப்படின்னா கேள்விகள் முன்வைக்கப்படுது. அதற்கு வந்திருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளரோ இல்லைங்க, இங்க வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய இருபெரு சமூகங்களாக பட்டியல் சமூகத்தினர், வன்னியர் சமூகத்தினர் இருக்காங்க. ஸோ அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளோடு நிச்சயமா விலகி இருக்க முடியாது, நாங்க நெருக்கமாகத்தான் பயணிக்கிறோம் அப்படின்னு அவங்க பதில் சொல்றாங்க. அதற்கு அடுத்து தொகுதிகளை வகைப்படுத்தக்கூடிய விஷயங்கள், அதாவது G, F, B, R அப்படின்னு வகைப்படுத்தியிருக்காங்க. இப்ப ஜி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிரீன் சிக்னல், கட்டாய வெற்றி இருக்கக்கூடிய தொகுதி திமுகவுக்கு. எஃப் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபேவரைட்டு, அவங்களுக்கான ஒரு சாதகமான பாசிட்டிவா இருக்கக்கூடிய தொகுதிகள். அப்புறம் பி எடுத்துக்கிட்டோம்னா கூடுதலாக கவனம் செலுத்தி கொஞ்சம் இறங்கி வேலை பார்த்தா அங்க நம்ம வெற்றியா கொண்டு வந்துடலாம் அப்படின்னு. ஆர் எடுத்துக்கிட்டோம்னா ரெட்டுங்க, நிச்சயமா வெற்றி வைக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு. இருந்தாலும் அந்த ஆர் தொகுதியை அப்படியே விட்டுறதில்ல, அதை தான் அதிகமாக கவனம் செலுத்துறாரு. அதுலதான் முதலமைச்சர் திமுக தலைவரான திரு MK Stalin. இப்ப உதாரணமா சொல்லணும்னா ஒரு 3 தொகுதிகளை பட்டியலிட்டாங்க தொடக்க கூட்டத்துல, விழுப்புரம், சிதம்பரம், உசிலம்பட்டி. இப்ப ஃபர்ஸ்ட் விழுப்புரம் எடுத்துப்போம். விழுப்புரத்துல முக்கியமான சிக்கலா என்னன்னா அங்க 2 கோஷ்டிகளாகவும் பிரிஞ்சிருக்காங்க. பல கோஷ்டிகள் இருக்கு. முக்கியமா பார்த்தோம்னா முன்னாள் அமைச்சரான ஒரு காலத்துல இந்த ஒருங்கிணைந்த டோட்டல் மாவட்டத்திலும் செல்வாக்காக இருந்த திரு பொன்முடிங்க. இன்னொரு பக்கம் விழுப்புரம் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினரும் சமீபத்துல கட்சியில மாசேவாகவும் பதவி உயர்வு பெற்ற திரு லட்சுமணன். இவர் உடையார் சமூகம், லட்சுமணன் வன்னியர் சமூகம். 2 பேருக்குள்ளார இடையில ஒரு பெருசா நெருக்கம் கிடையாது. இந்த பிரச்சனைகள் நிச்சயமாக அடுத்து வருகின்ற தேர்தலில் எதிரொலிக்கலாம் அப்படின்னு பேசியிருக்காங்க. முக்கியமா விழுப்புரம் தொகுதியில போன முறை முன்னாள் அமைச்சரான திரு CV Shanmugam சுமார் 14,000 வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வியை சந்திச்சாரு. ஆனாலும் விழுப்புரத்தை பொறுத்த வரைக்கும் CV சண்முகத்துடைய கோட்டை அப்படின்னு சொல்லலாம்.
குறிப்பா வன்னியர் சமுதாயத்தினர்கிட்ட செல்வாக்கு பெற்றவராகவும் இருக்காரு. அதை சரி பண்ணணும் அப்படின்னும் லட்சுமணனுக்கு இங்க முக்கிய பொறுப்பு கொடுக்கப்பட்டது. அவரும் அந்த வேலைகள்ல தீவிரமா போயிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் சிவிஎஸும் பக்கத்துல இருக்கக்கூடிய மயிலம் தொகுதி போலாமா, ஏன்னா இங்க விழுப்புரத்துல சிறுபான்மையினர் இருக்காங்க, பாஜக கூட்டணியால அந்த வாக்குகள் போன முறையே விடல, இந்த முறையும் வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பாசிட்டிவாக இருக்கு. இருந்தாலும் இந்த மாவட்டத்துல கோஷ்டி பூசல் இல்லாம செயல்பட்டா மட்டும்தான் தொகுதிகளை வெல்ல முடியும் அப்படின்னும் சில ஆலோசனைகளும் கொடுக்கப்பட்டிருக்குங்க. இதற்கடுத்து கடலூர் மாவட்டம், பக்கத்துல சிதம்பரம் இந்த தொகுதி. இங்கேயும் பார்த்தோம்னா அமைச்சர் திரு MRK Panneerselvam, அவருக்கு சில இடங்கள்ல அங்கேயும் சில பல கோஷ்டி பூசல்கள், இதையும் சரி பண்ணணும் அப்படின்னும் ஆலோசனைகள் கொடுத்திருந்திருக்காங்க. ஸ்டாலினின் மைண்ட் வாய்ஸ், கலக்கத்தில் மந்திரிகள், டார்கெட் madurai. முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலினுடைய தொகுதி வாரியிலான இந்த 1 on 1 மீட்டிங்ல பார்த்தோம்னா ஒவ்வொரு ஓசேவுக்கும் தொகுதியில பார்த்தோம்னா ஒரு 6 நிமிடங்கள் அவரு டைம் கொடுக்கிறாரு. அதற்குள்ளார சொல்ல வந்த விஷயங்களை பேசணும் அப்படின்னு. இப்ப madurai யில வீக்கு அப்படின்னு பார்த்தோம்னா உசிலம்பட்டி தொகுதி தொடர்ந்து இங்க திமுக தோல்வியை சந்திச்சுக்கிட்டே இருக்கு. அதுதான் ரெட் அலர்ட்லயே முக்கியமான தொகுதியாகவும் இருக்கு. இந்த முறை கூட்டணி கட்சி திரு கதிரவன் ஃபார்வர்ட் பிளாக் அவருக்கு இந்த தொகுதியை ஒதுக்கியிருந்தாங்க. பார்த்தோம்னா அவரு 63,788 வாக்குகளை பெற்றிருந்தாரு. அதே நேரத்துல அதிமுகவுடைய திரு ஐயப்பன் 71,255 வாக்குகளை பெற்றிருந்தாரு. இங்க லீடு அப்படின்னு பார்த்தோம்னா 7,477 வாக்குகள். இந்த வீக்கான தொகுதியை கான்சென்ட்ரேட் பண்ணும், ஏன் இங்க நம்ம தோத்துட்டு இருக்கோம், ஜெயிக்க முடியல அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருந்தாரு. இங்க அதிமுக வலுவா இருக்கு, இருக்கக்கூடிய அந்த கோஷ்டி பூசல்கள் சில விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க. இந்த முறை நம்ம கேண்டிடேட்டே நின்னா நிச்சயமா வெற்றி பெறலாம் அப்படின்னும் நம்பிக்கை கொடுத்திருக்காங்க அந்த தொகுதியை சேர்ந்த ஓசேக்கள். இப்படியாகத்தான் ஒவ்வொரு தொகுதியும் பார்க்கிறாரு. அதே நேரத்துல வெளியில இருக்கக்கூடிய மாசேக்களோ மந்திரிகளோ நேரடியா ஒன்றிய செயலாளர்கள் முக்கியமான அடுத்த கட்ட நிர்வாகிகள்கிட்ட முதலமைச்சரே பேசுறதால, கட்சி தலைவரே பேசுறதால எங்க நம்மளை பத்தி போட்டு கொடுத்துருவாங்களோ அப்படின்னு பகீர்னே அவங்க இருந்திருக்காங்க திகிலோட தான். இன்னொரு பக்கம் ஏற்கனவே மந்திரிகளுடைய லிஸ்ட்டு, மாவட்ட செயலாளர்களுடைய லிஸ்ட்டு, அவங்களுடைய மார்க் ஷீட் எல்லாமே திமுக தலைவருடைய டேபிள்ல இருக்கு. அதுவும் இவங்களுக்கு கூடுதல் கலக்கத்தை கொடுத்துட்டு இருக்கு. அதற்கான ஐ விட்னஸ் போல ஓசைக்கள் போட்டு கொடுத்துருவாங்களோ அப்படின்னு பயத்தோட தான் இருந்துட்டு இருக்காங்க. இது ஒரு வகையில பாசிட்டிவாவும் பாக்குறாங்க தலைமை. இந்த பயம் அவங்கள அடுத்த ஓராண்டு ஒழுங்கா வேலை செய்ய வச்சு இந்த ரெட் அலர்ட் தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பை கொடுத்துரும் அப்படின்னு அறிவாலய தலைமை நம்புறாங்க. சரி, இப்போ ஒரு உதாரணம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா madurai யே எடுத்துக்கிட்டோம்னா madurai உசிலம்பட்டி, அங்க மாவட்ட செயலாளர் அப்படின்னு பார்த்தோம்னா திரு மணிமாறன்க. madurai தெற்கு மாவட்டம் வருதுங்க. இன்னொரு பக்கம் madurai வடக்கு மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னா அங்க மாசேவாக இருப்பது மந்திரி திரு மூர்த்திங்க.
மாநகர் மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னா சட்டமன்ற உறுப்பினர் திரு கோ தளபதிங்க. இதுல சட்டமன்ற தேர்தலில் தோல்வியை சந்திச்சதுக்கு அமமுகவும் ஒரு காரணம். கிட்டத்தட்ட 50,000 வாக்குகளை, 55,000 வாக்குகளை போன முறை திரு மகேந்திரன் பெற்றிருந்தாரு 2021. அதே நேரத்துல இப்ப அவரு அதிமுகவிலையும் இணைஞ்சிட்டதால அதிமுகவுக்கு கூடுதல் பலம் இருக்கும். இப்போ ஒரு உதாரணம் சொல்லணும்னா நாடாளுமன்ற தேர்தலில் இந்த உசிலம்பட்டி தொகுதி இதுல தேனி பாராளுமன்ற தொகுதியில வருது. அப்ப உசிலம்பட்டி தொகுதியை கூடுதலாக அந்த பொறுப்பு, சட்டமன்ற தொகுதி பொறுப்பு திரு மூர்த்தி அமைச்சர்கிட்ட கொடுக்கப்பட்டது. இறங்கி வேலை பார்த்தாரு. அதே போல திரு தங்க தமிழ்ச்செல்வன் வெற்றி அடைஞ்சு எம்பியாகவும் ஆனாரு. அந்த நேரத்துல கட்சிக்காக தங்கெல்லாம் பரிசு கொடுத்திருந்தாரு திரு தங்க தமிழ்ச்செல்வன். ஏன்னா அப்ப மூர்த்தி அந்த அளவுக்கு வேலை பார்த்து இங்க கூடுதல் வாக்குகளையும் பெற்றுக் கொடுத்தாரு இந்த சட்டமன்ற தொகுதியில. சோ அந்த மாதிரி இப்ப இறங்கி வேலை செஞ்சா மட்டும்தான் இந்த ரெட் அலர்ட் தொகுதிகளில் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்னு சில டேட்டாஸ்களை தலைமையுடைய கவனத்துக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. அதை வைத்தே தொடர்ந்து வீக்கான தொகுதிகளை பட்டியல் எடுத்து அங்க கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படின்னும் வகைப்படுத்தியிருக்காங்க. இப்போ ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா மயிலம் தொகுதி எடுத்துப்போமே, விழுப்புரம் மாவட்டத்துல. அங்க பாமகவுடைய திரு சிவக்குமார் 81,044 வாக்குகளை பெற்றாரு. அவரை எதிர்த்து களமாடிய திமுகவுடைய வேட்பாளரான திரு மாசிலாமணி 78,814 வாக்குகளை 2021 பெற்றாரு. வெற்றி வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா 2,230 வாக்குகள். அதுவே மேட்டூர் சட்டமன்ற தொகுதி எடுத்துக்கிட்டோம்னா இங்க பாமக வெற்றி அடைஞ்சாங்க, திரு சதாசிவம் வெற்றி பெற்றாரு, 97,055 வாக்குகளை பெற்றாரு. எதிர்த்து போட்டியிட்ட திமுகவுடைய திரு சீனிவாச பெருமாள் 96,399 வாக்குகளை பெற்றாரு. வெற்றி வித்தியாசம் பார்த்தோம்னா வெறும் 656 வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி வாய்ப்பையும் இழந்தாரு திமுக வேட்பாளர். சோ இப்படி குறைந்த வாக்குகள்ல தோற்ற இடங்களை கையில் எடுத்து அங்க கூடுதலாக கவனம் செலுத்துவது. 8 மண்டல பொறுப்பாளர்கள் போட்டிருக்காங்க இல்லையா மந்திரிகள், அவர்களை அந்த தொகுதிகளை கூடுதலாக கவனம் செலுத்த வைப்பது, அரசாங்கத்துடைய திட்டங்களை எந்த அளவுக்கு அங்க கொண்டு போவது, அதே நேரத்துல வேறு விதமான அந்த இனிப்பு பலகாரங்கள், ஸ்வீட் வகைகளை தொகுதிக்கு சீக்கிரமா கொண்டு போய் சேர்ப்பது, இதெல்லாம் கவனிச்சுக்கோங்க அப்படின்னு பட்டியலிட்டு இருக்காங்க. இதற்கு அடுத்து குறைந்த வாக்கு வித்தியாசத்துல திமுக வெற்றி அடைஞ்ச தொகுதி இருக்கு இல்லையா, அத குறி வச்சு அதிமுகவும் பாஜகவும் போட்டி போடுவாங்க இல்லையா, அந்த தொகுதிகளை இழந்துடக்கூடாது, அது கொஞ்சம் வீக்கா இருக்கு இல்லையா, அங்க கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படின்னும் வகைப்படுத்திருக்காங்க. உதாரணமா சொல்லணும்னா சென்னையில தியாகராய நகர் தொகுதிங்க. இங்க திரு கருணாநிதி திமுக வேட்பாளர் வெறும் 137 வாக்குகள்ல தான் வெற்றி வாய்ப்பை பெற்றாரு. எதிர்த்து போட்டியிட்டவர் அதிமுக வலிமையான தியாகராய நகர் திரு சத்யாங்க. ஸோ இந்தமான தொகுதிகள்லையும் கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படின்னு வகைப்படுத்தியிருக்காங்க. முழுக்க முழுக்க அதிக அளவிலான இளைஞர்களை அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பாஜகவும் அதிமுகவும் ஒருங்கிணைஞ்சு வரதால அவங்களுக்கு எதிரான அரசியல், இப்ப அதிமுக எடுத்துக்கிட்டோம்னா மாஜிக்கள் ஊழல் செஞ்சிருக்காங்க அப்படின்னு அந்த பட்டியல தூசு தட்டுறாங்க. அப்புறம் பாஜக அரசாங்கம் அவங்க தமிழ்நாட்டுடைய பண்பாட்டுக்கு எதிராக இருக்காங்க, உதாரணத்துக்கு கீழடியில அதை அக்செப்ட் பண்ணிக்காம இருக்காங்க அப்படின்னு அதை கையில் எடுத்து தீவிரமா திமுக களமாடுது. அந்த வகையில பார்த்தோம்னா மாணவர் அணி, இளைஞர் அணி தீவிரமா அதுல களத்துல இறங்கியிருக்காங்க. இது பண்பாடு ரீதியாக, கொள்கை ரீதியாக திமுக மீது கவனத்தை திருப்பும். இளைஞர்கள் வேகமா இதுல போராட்டம் செய்யறப்ப அவங்களுக்கும் எம்எல்ஏ தொகுதிகளுக்கான அந்த சீட்டுகள் கிடைக்கலாம். ஸோ இந்த விஷயங்களை பண்பாடு ரீதியாக பாஜக அட்டாக் செய்யக்கூடிய இந்த அரசியலை துணை முதலமைச்சரான இளைஞரணி செயலாளரான திரு உதயநிதி ஸ்டாலின் கையிலையும் ஒப்படைச்சிருக்கு அறிவாலய தலைமைங்க. ஸோ பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு இந்த ஓராண்டுல டார்கெட் 200 சக்சஸ் ஆக்கிடணும் அப்படின்னு தீவிரம் காட்ட தொடங்கியிருக்காங்க திமுக. இதுல எந்த அமைச்சர்கள் தவறு செஞ்சாலும் ஆக்ஷன் எடுக்க தயங்க மாட்டாரு திமுக தலைவர், அவங்களுக்கு தொகுதியும் கிடைக்காது அப்படின்னு வார்னிங்கும் வந்திருக்கு அறிவாலய தலைமை கிட்ட இருந்து. amitshah தந்த பட்டியல் எடப்பாடிக்கும் குடைச்சல் தான். என்ன நடக்கிறது அதிமுக பாஜக கூட்டணியில்? கீழடி உள்ளிட்ட தமிழ்நாட்டுடைய நாகரிகத்துக்கு, பண்பாட்டுக்கு, கொள்கைக்கு எதிரானவர்களாக பாஜக இருக்காங்க. அவர்களோடு கைகோர்த்து தமிழர்களுக்கு எதிராக அதிமுகவும் இருக்கு என்கிற அரசியலை திமுக தீவிரப்படுத்துறாங்க அப்படின்னா இதற்கு பதிலடி கொடுக்கிற மாதிரியே ஆன்மீகத்துக்கு, இந்துக்களுக்கு எதிரான அரசியலைத்தான் திமுக அரசாங்கம் முன்வைக்கிறாங்க. அதை முறியடிக்க கையில் எடுத்திருக்கிறோம் முருகன் மாநாடு அப்படின்னு அதுல தீவிரமாக இறங்கியிருக்காங்க பாஜகவினருங்க. 22ஆம் தேதி madurai யில முருகன் மாநாடு பிரம்மாண்டமா நடக்கிருக்கு. அத மிக பிரம்மாண்டமான லட்சக்கணக்கான பக்தர்களை கூட்டி நல்ல வெயிட் காட்டி அதன் மூலமாக பாஜக பக்கம், பாஜக கூட்டணி பக்கம் மக்களுடைய கவனத்தையும் திருப்பணும் அப்படின்னும், திமுக அரசாங்கத்தையும் கூட்டணி கட்சிகளையும் எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னும் தீவிரம் காட்ட தொடங்கியிருக்காங்க. ஸ்கெட்ச் போட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதற்கிடையில இந்த பலத்தின் மூலமாக அதிமுக கிட்ட அதிக தொகுதிகளை பெறணும் அப்படின்னும் தீவிரம் காட்டவும் தொடங்கியிருக்காங்க. எங்க பலம் இவ்வளோ, ஒழுங்கா நாங்க கேட்கிற தொகுதியை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அன்பான மிரட்டல்னு வச்சுக்கோங்களேன் அப்படிங்கிறாங்க கமலாலயத்து சீனியர்கள். அதுக்கு நாங்க ஒன்றும் சும்மா கேட்கல. போன தேர்தல்லையே 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாங்க தனியாக கூட்டணி அமைச்சுமே, தேசிய ஜனநாயக கூட்டணி, அதுல அதிமுக இல்லை. அப்பவே அதிமுக பார்த்தோம்னா சுமார் 19.4% தான் அவங்க வாக்குகள் பெற்றாங்க. அதே நேரத்துல பாஜக கூட்டணி கிட்டத்தட்ட 11.4%, ஒரு 12% வாக்குகளை நாங்க பெற்றிருக்கோம். இதுல பல தொகுதிகளில் இரண்டாம் இடத்தையும் பாஜக பெற்றிருக்கு. கன்னியாகுமரியெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா 4வது இடத்துக்கு தள்ளப்பட்டது அதிமுக. சில தொகுதிகளில் அவங்க டெபாசிட்டே இழந்தாங்க. முக்கியமா விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் அதிமுக 4வது இடத்துக்கே தள்ளப்பட்டது. ஆனா பாஜக 2வது இடத்தையும் பிடிச்சது. ஸோ இந்த எந்த அளவுக்கு வாக்குகள் பெற்றிருக்கோமோ அந்த எண்ணிக்கைக்கு ஏற்ப அதிமுக தொகுதி பங்கீடு செய்யணும். உதாரணத்துக்கு 2 தொகுதிகள்ல அதிமுக நிக்கிறாங்க அப்படின்னா ஒரு மாவட்டத்துல அதுல ஒரு தொகுதியாவது அங்க பாஜக நிக்கணும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு தொகுதியாவது பாஜக கூட்டணியில பெறணும் அப்படின்னு பல்வேறு திட்டங்களும் வகுக்கப்பட்டிருக்கு. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணவும் இந்த முருகன் மாநாட்டை முக்கியமா பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாமே இன்னொரு பக்கம் அதிமுகவுடைய தலைமைக்கு, குறிப்பாக பொதுச் செயலாளர் திரு edappadi palaniswami அவருக்கு குடைச்சலாகவும் இருந்துகிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா பாஜகக்குள்ளாரியே அதிக தொகுதிகளை பெறணும் அப்படிங்கிறது இருந்தாலும் குறைந்த தொகுதிகளையே பெற்றாலும் அதுல முழுமையான வெற்றியை பெறணும், வெற்றிகரமான தொகுதிகளை பெறணும் அப்படின்னு உள்துறை அமைச்சர் திரு amitshah அவங்களுடைய டீம் வழிகாட்டியிருக்காங்க. நம்மளுடைய நோக்கம் அதிக தொகுதிகள் கிடையாது, அதிக எம்எல்ஏக்களை பெறணும். அதுதான் ஆளுங்கட்சியாக மாறினாலும் கூட்டணியாக மாறினாலும் நமக்கு நல்லது. இல்ல எதிர்கட்சியாக இருந்தாலும் 2031க்கு அது சப்போர்ட்டிவா இருக்கும் அப்படின்னு ஒர்க் பிளான் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ தங்களுக்கு சாதகமான தொகுதிகள் அதிக அளவுல சவுத்துலயும் இருக்கு, அதை சக்சஸா மாற்றணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த முருகன் மாநாடு கை கொடுக்கும் அப்படின்னு ஒரு ஹிடன் அஜெண்டா பிளான் இருந்துகிட்டு இருக்கு. சவுத்துல அதிக தொகுதிகளை பெற்று அதிக எம்எல்ஏக்களையும் பெற்றுவிட்டால் அது ஒரு மண்டல ரீதியாகவே பாஜகவை வலுவாக்குனதா மாற்றும். ஒரு மண்டலத்துல வலுவானா அடுத்தடுத்து பக்கத்து மண்டலத்துல ஒவ்வொரு மாவட்டமாக கைப்பற்றி விடலாம் அப்படின்னு ஒரு நீண்ட நெடிய ஸ்கெட்சும் அவங்களுக்கு இருக்குங்க, ஒர்க் பிளானும் இருக்குங்க. இதன் தொடர்ச்சியாகவே திமுகவுடைய ஊழல் பட்டியல், முக்கியமான அமைச்சர்கள் அப்படின்னு அந்த ஊழல் பட்டியலை கொடுத்து தனித்தனியாக அமைச்சர்களை டார்கெட் செஞ்சு அரசியலை தீவிரப்படுத்துங்க அப்படின்னு amitshah கட்டளை போட்டிருக்காரு. இது இன்னொரு பக்கம் எடப்பாடி அவருக்குமே தலைவலியா மாறி இருக்கு. ஆனா வெளியில சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா திமுகவும் மாஜி அமைச்சர்களுடைய ஊழல் பட்டியல் அப்படின்னு அதை தூசு தட்ட தொடங்கியிருக்காங்க. சோ இது லைம் லைட்ல அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணுவாங்களே அப்படிங்கிறது. அதே நேரத்துல ஆளுங்கட்சி மீதான ஊழல் புகார்கள் தான் மக்கள்கிட்ட இன்னும் செல்வாக்கு செலுத்தும் அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் விஷயமும் எடப்பாடிக்கு இருக்கு. ஆனாலும் பாஜக வேகம் காட்டுறத கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க அதிமுக சைட்லயும். இந்த நேரத்துலதான் பாஜகவுடைய முன்னாள் தலைவரான திரு annamalai அவரு அடிக்கடி ஏதாவது ஒரு வகையில குடைச்சல்களை கொடுத்துக்கிட்டே இருக்காரு அதிமுக கூட்டணிக்கு. இப்பயும் கூட கூட்டணி ஆட்சி பாஜக ஆட்சியாக இருக்கணும் அப்படின்லாம் அவர் பேசிட்டு இருந்தாரு. இத சத்தம் இல்லாம பாஜகவுடைய தலைவர்கள் கிட்ட என்னங்க இன்னும் அப்படியே பேசிட்டு இருக்காரு அப்படின்னு அதிமுகவுடைய சீனியர்ஸ் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு வருத்தப்பட்டிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாகத்தான் பாஜகவுடைய தலைவரான திரு Nainar Nagendran, இல்ல தேசிய தலைவரான திரு JP Nadda, உள்துறை அமைச்சரான திரு amitshah, இவங்க சொல்ற கருத்து தான் முக்கியத்துவம் வாய்ந்தது கூட்டணியை பொறுத்த வரைக்கும், மற்றவர்கள் கருத்தை பெருசா எடுத்துக்கல அப்படின்னும் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சரான திரு செம்மலையும் தெரிவிச்சிருக்காரு. அப்புறம் கூட்டணி ஆட்சி என்பது இங்க எடுபடாது. ஏற்கனவே முதல் முறையாக திமுக வெற்றி அடைஞ்சப்ப கூட பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சர் ஆனப்ப கூட மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் கூட்டணி ஆட்சின்னு கேட்டப்ப கூட அதற்கு வாய்ப்பு கொடுக்கல அண்ணா அவர்கள். அப்புறம் 1980ல கூட கூட்டணி ஆட்சின்னு சொல்லி களத்துக்கு வந்த திமுக காங்கிரஸ் தோல்வியும் சந்திச்சாங்க. இங்க அதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு annamalai க்கு பதிலடியும் கொடுத்திருக்காரு செம்மலைங்க. அப்புறம் பாஜகவுடைய முக்கியமான தலைவர்களும் annamalai அவர்கள் பேசுறது அவருடைய தனிப்பட்ட கருத்து, எங்களுடைய தலைவர் அதாவது திரு Nainar Nagendran சொல்றதுதான் கட்சியுடைய கருத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமா முன்னாள் தலைவரான முன்னாள் ஆளுநரான திருமதி Tamilisai Soundararajan உம் இப்படி தெரிவிச்சிருக்காங்க. இப்படியாக இந்த இரண்டு கூட்டணியும் தீவிரமாக ஸ்கெட்ச் போட்டு வேலை பார்த்திருக்காங்க. அவங்க தலைமை ப்ளூ பிரிண்ட்டுகளை கையில கொடுத்திருக்காங்க. அதை எந்த அளவுக்கு சக்சஸ் ஆக மாற்றுவார்கள், உடன்பிறப்புகளும் சரி, ரத்தத்தின் ரத்தங்களும் சரி, இல்ல தாமரை கமலாலயத்து தொண்டர்களும் சரி, அது ஒரு பெரிய சுவாரஸ்யம் மிகுந்த கேள்வியாகவும் இருந்துகிட்டு இருக்கு, எதிர்பார்ப்பாகவும் இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க அரசியல் வல்லுநர்கள். தக் லைஃப் தரும் ramadoss, அன்புமணி அப்செட். ஆனாலும் இவருக்கு அந்த காமெடி சென்ஸ் ரொம்பவே தாங்க இருக்கு. அப்படியே அமைதியா இருந்து சர்க்காசமா பண்றாரு, நையாண்டியா பேசுறாரு அப்படிங்கிறாங்க. புரிஞ்சிருப்பீங்க, அவரே தாங்க. இப்ப கூட போக போக தெரியும் இந்த கனியின் வாசம் புரியும், நானா சேர்த்துக்கிட்டேன் மாங்கனி அப்படின்னு. ஏன்னா அப்படிதான் பாட்டாவே பாடியிருக்காரு. திரு அன்புமணி குறித்து அவர் மன்னிப்பெல்லாம் கேட்டிருக்காரு அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்டப்ப போக போக தெரியும் அப்படின்னு பாட்டாவே பாடியிருக்காரு பாமகவுடைய நிறுவன தலைவரான மருத்துவர் திரு ramadoss. ஒரு பக்கம் சேலத்து மாவட்ட பொதுக்குழு கூட்டத்துக்கு திரு அன்புமணி அங்க பயணிக்கிற நேரத்துல சேலம் மாவட்டத்தை சார்ந்த மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரான திரு அருள், அப்புறம் பெண்ணாகரம் பக்கத்து மாவட்டம் தருமபுரி திரு மணி கோக்கா மணி கௌரவ தலைவர், ரெண்டு பேருமே உடல்நிலை சரியில்லை அப்படின்னு மருத்துவமனையில அட்மிட் ஆயிருக்காங்க. இதுக்கு செய்தியாளர்கள் அவங்கள பார்க்க போனாரு மருத்துவர். செய்தியாளர்கள் கேட்டப்ப உடம்பு சரியில்லை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே இப்படி பொதுக்குழு கூட்டம் கூட்டி இருக்கிற நேரத்துல அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிருக்கு அப்படின்னு கேட்க, ஆமா ஆமா அப்படி கூட்டியிருக்கிற நேரத்துல ஒரு வேளை உடம்பு சரியில்லாம போயிருந்திருக்கலாம் அப்படின்னு தக் லைஃபாக பதில் கொடுத்துட்டு இருக்காரு. மோதி பார்க்கலாங்கிற மனநிலையில இருந்து மாறல அப்படிங்கிறது இதுல இருந்தே புரிஞ்சிக்க முடியுதுங்க. நம்ம காணொலியோடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சு. ஒவ்வொருத்தருமே ஒர்க் பிளானை கையில வச்சுட்டு தீவிரமா செயல்படுறாங்க. யாருடைய ப்ளூ பிரிண்ட்டை மக்கள் வெற்றிகரமானதாக மாற்றுவாங்க அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமான எதிர்பார்ப்பை உருவாக்கக்கூடிய ஒன்றாகவும் இருக்கு. எல்லாமே மக்கள் கையில தாங்க இருக்கு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.